தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.
தமிழகத்தில் போகி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் அது தொடர்பான செய்திகளை தற்போது பார்க்கலாம். சென்னை புறநகர் பகுதியில் பழைய பொருட்களை தீயிட்டு எரித்து மக்கள் போகி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, வண்டலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சிறுவர்கள் மேளமடித்து போகி கொண்டாடினர். பெண்கள் வீட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு பொங்கல் பண்டிகையை வரவேற்றனர். பழைய பொருட்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டதால் பனி மூட்டத்துடன் புகையும் சூழ்ந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் போகி பண்டிகை விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக வீட்டில் உள்ள பழைய பொருட்களை தீயிட்டு எரித்து போகியை கொண்டாடினர். தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்று காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் போகி பண்டிகையை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். தேவையற்ற பழைய பொருட்களை எரித்தும் சிறுவர் சிறுமியர்கள் மேளத்தை கொட்டியும் போகியை கொண்டாடி தைப்பொங்கலை வரவேற்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இன்று அதிகாலை போகி கொண்டாட்டம் நடைபெற்றது. அப்போது ஏழுமலையான் கோவில் முன்பு விறகுகள் குவித்து வைக்கப்பட்ட நிலையில் அதன் மீது கற்பூரத்தை வைத்து ஏழுமலையான் கோவில் அதிகாரிகள் நெருப்பு மூட்டி போகி கொண்டாடினர். பல்வேறு இடங்களில் நடந்த போகி கொண்டாட்டத்தை தற்போது பார்க்கலாம்.
இந்த பேசுல தப்பு. பாய் எரியும் போதெல்லாம் அப்படியே சூப்பரா.
தமிழ்நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் ஒருவரையும் பின்தங்க விடமாட்டோம். வெல்வோம் ஒன்றாக.